நல்லா ஜாதகக்காரப்பா.
நல்லவர் தான்ப்பா. எல்லாம் போனோம்னா கிளியரா நம்மளை புட்டு புட்டு வைப்பாரு. ஆமா, நம்ம ஃபியூச்சர்ல என்ன நடக்குதோ எல்லாமே கிளியரா சொல்லுவாங்க. அதனால தானே கூப்பிட்டு வந்திருக்கு.
சரி சரிப்பா, வாங்க பார்ப்போம்.
வாங்க போவோம்.
வாங்க வாங்க வாங்க. என்ன குடும்பத்தோட?
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம், சந்தோஷம்.
வணக்கம் ஐயா.
உட்காருங்க, நிறைவா இருக்கு உங்களை பார்க்கையில. ஆஹ் என்னம்மா நல்லா இருக்கியா செல்வி?
நல்லா இருக்கேன்.
சரி சரி. அப்பா அம்மாவா?
அப்பா அம்மா தம்பி.
சரி சரி. அப்ப தம்பியா சொல்லிக்கிருந்தேம்மா, தம்பிக்கு மாப்பிள்ளை பொண்ணு வாங்கணும் பொண்ணு வாங்கணும் இந்த பையன் தானே?
ஆமா ஆமா ஆமா, அந்த பையன்.
சரி சரி, பாத்துருவோம். சந்தோஷம், ரொம்ப நிறைவா இருக்கு, நல்ல நாள். என்ன வேற என்ன வீட்டுல என்ன விசேஷம்?
வீட்டுல என்ன விசேஷம்? எங்க வீட்டுக்காருக்கு ஃபர்ஸ்ட் சாதகம் பாருங்க.
ஏ சரி, என்ன அவருக்கு என்ன திடீர்னு இந்த டயத்துல?
அவரோட ரொம்ப என்னதே ஆச்சுன்னு தெரியல.
ஏமா ஆ
என்ன சொல்றது, ஒரு வேலைக்கு போனாலும் சம்பளம் கைக்கு வர மாட்டேங்குது.
ஆ என்ன இப்படி சொல்லுங்க? வேலைக்கு போட இப்படி சம்பளம் கைக்கு வராம இருக்கு, கஷ்டமா இருக்கா ரொம்ப?
வீட்டுல அவ்வளவு கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
சரி
செலவுக்கு திறந்தாப்புல செலவு வந்துகிட்டே இருக்கு. நானும் போகாத கோயில் இல்ல.
சரி
நானும் ஒரு கோயில் விடாம எங்க வீட்டுக்காருக்கு மொட்டை போட்டு பார்த்துட்டு, ஒரு கோயில் விடாம விளக்கு போட்டுட்டு, கோயில் கோயிலுக்கு விடாம எங்கெங்க இருக்கும்.
ஆ சரி சரி, போரு பாப்போம் பாப்போம் போரு, எழுதிக்கிறேன். என்ன எப்படி என்னன்னு பாத்துக்கிறேன்.
ம்
நல்லா இருக்கம்மா. ஏமா அருமையா இருக்க. மூத்த பையன் பிறந்த நேரமே கொஞ்சம் சரியில்லாம இருக்குமா, கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் நேர காலம் சரியில்லாம இருக்கு.
ம்
மூத்த பையன் பிறந்த பின்னாடி இப்படியா, முத அப்படித்தானா?
முதல்லயுமே அப்படித்தான் இருந்துச்சு.
என்னம்மா முதல்ல நான் பார்த்து தானே உங்க கல்யாணத்துக்குலாம் நான் தானே பார்த்தேன். உங்க வீட்டுக்காரருக்கெல்லாம் உங்க அம்மா உங்க மாமியா மாமனார் எல்லாம் இங்கதான் வந்து பார்ப்பாங்க. சரி, எது எது ஜாதக தோஷமா இருக்கலாம். ஒரு நேர காலம் அப்படித்தாம்மா, பொதுவாகவே எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, பாத்துக்கிருவோம், நல்லாத்தான் இருக்கு. ஆஹ் கொஞ்சம் கடன் சிக்கல், கொஞ்சம் குடும்பத்துல சிக்கல், கொஞ்சம் குடும்பத்துல அமைதி இல்லாம இருக்கு. என்ன என்ன சூழ்நிலை, என்ன வீட்டுல என்ன நிலவரம்?
இருக்கு. அது என்னன்னு தெரியல. நீங்க தான் பார்த்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்.
சரி சொல்லுமா, என்னம்மா கோயில் குளத்துக்குலாம் போவீங்களா?
இவ்வளவுலாம் போவீங்களா? இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுது.
சரி,
இங்க இருந்து திருப்பதி கூட எங்க வீட்டுக்கார வந்து இங்க இருந்தே உருண்டு உருண்டு கூட்டு போனேன் மலையில.
இங்க இருந்து திருப்பதி உருண்டுகிட்டே போனையா?
ஆமா,
என்னம்மா உலக அதிசயமா இருக்கு. அப்படி இருந்த உனக்கு கருணை காமிக்கா இருக்காரு பெருமாள்.
அப்படித்தான் இருக்கு.
சும்மா மனசார நினைச்சாலே பெருமாள் அள்ளி அள்ளி கொடுப்பாரு.
என்ன பண்றது தெரியல.
ஆனா கட்டமெல்லாம் சரியாத்தே இருக்கு, தெய்வ கடாட்சம் கொஞ்சம் கம்மியாத்தே இருக்கு. குலதெய்வ வீட்டுல இல்லாத மாதிரி இருக்கம்மா. என்னம்மா குலதெய்வ அருள் வீட்டுல கொஞ்சம் கூட இல்ல.
சரி.
ஓய் பாப்பா, எதா இருந்தாலும் பாப்பா, என்ன சாமிக்கு மீறினது என்ன இருக்குது?
ம்
பக்கத்துல எது பிள்ளையார் கோயில் இருக்கா?
இருக்குங்க.
பிள்ளையார் கோயிலுக்கு அடிக்கடி போ, விளக்கு போடு, என்ன குலதெய்வ கோயிலுக்கு போ.
சரி,
சரி, அப்புறம் வேற என்ன? என்ன எங்க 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 வீட்டுக்காரர் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டானா?
வேலைக்கு போயிட்டாரு.
சரி, வேலையே இல்ல காசே இல்லைன்ற அப்புறம் என்னென்ன வேலைக்கு போயிட்டு?
அதே வாங்கிட்டு வந்ததுமே செலவாயிருதல் எல்லாமே.
ஏமா திருப்பதி வரைக்கும் உருண்டு போய் என்ன ஒன்னும் சரியில்லைன்னு சொல்றேன், என்னமா அதிசயமா இருக்கு. ஆனா இந்த உலகத்திலே திருப்பதி வரைக்கும் இங்க இருந்து உருண்டு போன உள்ள நீதாமா.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் நான் போய் உருளுவேனா?
நீ உருண்டே உன் புருஷன் உண்டாப்லையா? அப்படி உடம்பு அப்படி பாத்துக்கிறியாக்க.
ஆமா,
சரி, எல்லாம் இழுச்சதா எங்க வீட்டுல ஆம்பளை இத.
அவர் தானே சம்பாதிக்கிறாரு.
அப்ப அவர் தான் உருளணும்.
சம்பாதிக்கிறது உருளணுமா? சரி, அதை விடுமா. ஆமா, உங்க மாமியா மாமனார் எல்லாம் பண்றது தங்கமானவங்கம்மா.
அவங்கள போய் இந்த நேரம் போய் பேசிக்கிட்டு அவங்கெல்லாம் கொண்டு போய் நான் அனாதை ஆசிரமத்துல சேர்த்து விட்டு வந்துட்டு இல்லை நாங்களே கஞ்சிக்கு இல்லாம கிடக்குறோம், அவங்கள வர வச்சு என்ன செய்ய?
அனாத ஆசிரம் அனாத ஆசிரமத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டியா?
அதான் சேர்த்து விட்டு முதல்ல.
அதுக்கு வீட்டுல விஷத்தை வச்சு கொண்டு இருக்காமல ரெண்டு பேத்திய.
அது பாவம் இல்லையா?
பாவமா? இது பாவம் இல்லையா?
அது பாவம் இல்லை.
ஏமா வீட்டுல இருக்க தெய்வத்தை அப்படியா?
அப்புறம் அவங்கள வர வச்சு யாரு சோறு விடுறது?
என்ன கடுசா இருக்கு, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. மாமி அப்படியே வந்துருந்தேன்.
எங்க வீட்டுக்கார தங்கம் இல்ல,
ஆஹ், அந்த தங்கம் எப்படி வந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆஹ், அவங்க பெத்து வளர்க்க போய்த்தானே பெத்து வளர்த்து பத்து மாசம் ஜமந்து பத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. புருஷன் மட்டும் அப்படியே வேணும். வேற மாமியா மாமனாரு நாத்தனால வீட்டுக்கு வருமா வரமாட்டாங்களா?
அவெல்லாம் நான் என்னைக்கு கல்யாணம் முடிச்சேன்னு மறுநாளே வரக்கூடாதுன்னு சொல்லி முடிச்சேன்னு கல்யாணம் முடிச்சேன்.
அப்படியே நீ பெரிய கெட்டியக்கார பிள்ளையாவில இருக்குமா?
அப்புறம்
ஏமா உன்னை நினைச்சா சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. ஆஹ் இவ்வளவு பண்ணிட்டு திருப்பதி வரைக்கும் உருண்டு போயிருக்க, அப்புறம் எப்படி தெய்வம் அருள் புரியும்?
ஆமா,
நானும் அதை என்னடா பெருமாள் வந்து கண் கண்ட தெய்வமாச்சு, மனசார நினைச்சாலும் செல்வாக்கு அள்ளி கொடுப்பாரு, திருப்பதி வரைக்கும் இந்த பிள்ளை உருண்டு போய் விஷயம் இப்படியா?
எங்க வீட்டுக்காரர் நல்ல விட பாத்துக்கிறேன், அதை விட என்ன வேணும்?
உங்க வீட்டுக்கார பார்த்தா போதுமா? மா ஏமா உன் வீ உன் உன் வீட்டுல வந்து மாமனாரு மாமியாதே உன் குல தெய்வமே உன் வீட்டுக்கு.
சரி,
அவங்க சந்தோஷமா அவங்களுக்கு சாப்பாடு ஆக்கி போட்டு அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு அவங்க மனசை ஆனந்தமா வச்சுக்கிட்டாலே நீ கோடி கோடியா வாழலாமா? கொண்டு போய் நீ உனைய மாதிரி நிறைய பொம்பளை திரியிறாளுங்க, மாமியா ஆகாது மாமனார் ஆகாது, சொத்து மட்டும் அப்படியே கிளீனா கிடைச்சுன்னு புருஷன் நல்லா வேலைக்காரனா இருக்கணும், நல்லா அழகா நல்லா அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்படி ஏமா இப்படி நினைக்கிறீங்க? இப்படி இவ்வளவு பண்ணிட்டு நீ எவ்வளவு தைரியமா கொண்டு வந்து பூசாரி கிட்ட வந்து சாதகம் பாரு, எனக்கு ஏதாவது பண்ணி விடுங்க, நேர காலம் சரியில்லை இருக்கு, நேர காலம் வீட்டுல இருக்க தெய்வத்தை நீ விரட்டி விட்டியம்மா. அப்புறம் எப்படி உனக்கு சாமி அருள் புரியும்? அவங்கதாம முதல் தெய்வம். அவங்கள அனுப்பி விட்டுட்டு அவங்களுக்கு கஞ்சி இல்லாம போட்டு நீ எந்த கோயிலுக்கு போயும் பிரயோசனம் இல்ல, எத்தனை முட்டை போட்டும் பிரயோசனம் இல்ல, எத்தனை கெடா வெட்டியும் பிரயோசனம் இல்ல, எத்தனை அன்னதானம் பண்ணியும் பிரயோசனம் இல்ல. உன் வீட்டுல அவங்கதான் உனக்கு கூட தெய்வமே அவங்கதான். நீ அவங்கள மட்டும் நல்லபடியா பாத்துக்க, சரின்னா? நான் உனக்கு அப்புறம் பாத்துக்க. என்ன இவங்க எல்லாம் என்ன வந்திருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் கேட்கணுமா?
இந்தா என் தம்பி.
தம்பியா? தம்பி சாதம் கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, தம்பி சாதம் கொண்டு வந்திருக்கேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
நல்ல பிள்ளையா பார்த்து நல்ல அழகான பிள்ளையா பார்க்கணும்.
பொறு பொறு பாப்போம், பொறு பொறு சொல்லு, கேப்பில்ல.
ம்,
ம் சரி. இருபத்தி ஒன்பது நடக்குதா?
ஆமா ஆமா,
பேரு ஜெகநாதனா? சரிப்பா, நல்லா இருக்கு. நேர காலம்லாம் நல்லா இருக்கு. பொண்ணு எப்படி பொண்ணு எதிர்பார்க்கிற, எந்த திசையில அமையும் நான் முதல் சொல்லிக்கிறேன்.
பொண்ணு நல்லா. சரி,
தென்மேற்கு திசையில பொண்ணு அமைய வாய்ப்பு இருக்கு. சொந்தம் வந்தது இருக்கா?
இல்ல
சொந்தம்லாம் இல்லையா? சொந்தம் தெரிஞ்சாலும் கொடுக்க மாட்டாங்களே உங்க மூஞ்சி முகரைக்கு. ஆஹ் பொண்ணு எப்படி பொண்ணு எதிர்பார்க்கறீங்க?
நல்லா அழகா லட்சணமா இருக்கணும். எங்க அம்மா அப்பா அவங்க பேச்ச மட்டுமே கேட்கணும். என் தம்பி உட்காருனா உட்காரணும், எந்திரிக்கணும் எந்திரிக்கணும், அப்படி பிள்ளையா வேணும்.
சரி சரி.
நகை நிறைய போட்டு வரணும்.
எத்தனை கிலோ வேணும்?
ரொம்ப ஆசைப்பட மாட்டேன், ஒரு ரெண்டு கிலோ போதும்.
ரெண்டு கிலோ நகை போட்டு வரணும். என்ன வேலை போறாப்ல?
என் தம்பி மூணாவது படிச்சிருக்கியா?
மூணாவது படிச்சிருக்கானா?
ஆமா.
அப்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
வேலை ஆமா வேலை வெட்டி போல வீட்டுலதான் இருக்கியா?
ஆ சரி, வீட்டுல இருக்கியா?
நான் பெரியவங்ககிட்ட கேட்டேன், கால் கட்டை போட்டு விட்டோம்னா அவன் அடங்கி வீட்டுல உட்காந்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சரி. ஆ
என் என் தம்பியை திருத்துறதுக்குன்னு ஒரு நல்ல பிள்ளையா அழகான பிள்ளையா பார்த்து அமைச்சு வைங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல.
உன் உன் தம்பி திருத்தருக்குன்னே ஒரு பொண்ணு பிறந்து வந்திருக்கணுமா?
ஆமா,
அந்த பொண்ணுக்கு வேற வேலையே இல்லையா? அவங்க அப்பா அத்தா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு உன் தம்பி திருத்துறதே வேலையா? நகை ரெண்டு கிலோ வேணுமா? நீ எத்தனை கிலோ போட்டு வந்தமா?
நான் இருக்கிற அளவுக்குலாம் எங்க வீட்டுல நகை போட என் நகை எல்லாமே எனக்கு கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. நான் படிச்ச படிப்புக்கெல்லாம் ஓ அது நான் ஐம்பது லோனு போட்டாலும் செல்லுமா?
அப்படியா? ஆஹ் எத்தனாவது படிச்ச நீ?
பிளஸ் டூ படிச்சிருக்கேன்.
பிளஸ் டூ படிச்சிருக்கியா? பிளஸ் டூ படிச்சதுக்கு உனக்கு இந்த ஆட்டமா? ஆஹ் சரி, உன் வீட்டுக்கு வாரமா பொண்ணு மட்டும் நல்லா அழகா இருக்குன்னு உங்க மாமியா மாமனா உங்க அப்பா அம்மா சொல்லுபடி கேட்கணும், உங்க தம்பி சொல்றதை அப்படியே கிழிச்ச ஓட்டு தாண்டாம இருக்கணும்.
கண்டிப்பா கேட்கணும்.
ஆஹ்
நான் வந்தேன்னா எனக்கு பயந்து நான் வந்தா அங்க போய் உட்காரணும், அப்படி இருக்கும்.
எங்க போய் ஒரு பத்து கிலோமீட்டர் அங்கிட்டு போய் உட்காந்துக்கணுமா?
பிள்ளை வேணா வீட்டுல நான் வந்தா கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா ஒரு ஓரமா போய் உட்காரணும்.
சரி, நாத்தனா மதினி பயந்து.
ஆமா ஆமா.
சரி, நீ உன உன் வீட்டுக்கு உன் நாத்தனா வந்தா?
அவளும் நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முத நாளே வரக்கூடாதுன்னு கல்யாணமே முடிச்சேன்.
அப்படியா?
ஆ
எத்தனை பேர் இப்படி வந்திருக்கீங்க? மொத்தம் இறங்கிருக்கீங்க? எத்தனை பேருமா? நீங்க மட்டும் வேற உங்க ஊர்ல நிறைய பேர் இருக்காங்களா?
என்னங்கய்யா நடக்கிற நடைமுறை தானே சொல்றேன்.
என்ன சொன்னாங்க? சரி
எங்க குணம் இவ்வளவுதையா. நான் என்ன சொல்ல வரேன், என் தம்பிக்கு நல்ல பிள்ளை அமைச்சு கொடுங்க.
சரி. ஆ
ஒரு ம மைய வச்சோ ஒரு மருந்து வச்சோ ஏதோ ஒண்ணு பண்ணி நல்ல அழகான பொண்ணா நல்ல நிறைய நகை ஓட்டு வர்ற பிள்ளைய பார்த்து எனக்கு அமைச்சு கொடுங்க.
ஆ
எவ்வளவு நாளும் செலவு தந்துடுறேன் நான்.
நானு கல்யாண புரோக்கரை சாதகமா பாத்துக்கிட்டு மைய வச்சுக்கு தெரு தெருவா போட்டா பிள்ளைய மேல தடை விடுறதுக்கு ஏமா?
சாமியா, சின்ன பிள்ளை தெரியாம ஏதோ பேசிடுச்சு.
சின்ன பிள்ளை தெரியாம பேசிருச்சா? உன் மகளா?
என் மக
ஆ
என் மகன் வஞ்சகம் சூது இல்லாத பிள்ளை.
ஆ உன் மக பஞ்சக சூது மொத்தம் இல்ல இந்த பிள்ளைக்கு.
ஆமா, வஞ்சகம் சூது இல்லாத பிள்ளை, நல்ல பிள்ளை, ஏதார்த்தமான பிள்ளை, அப்படியே என்ன மாதிரியே இருக்கு.
சரி. ஆ ஆ ஒன்ன மாதிரி தானே? ஒன்ன மாதிரி அந்த பிள்ளை இருக்கா? எங்க உங்க மாமியா மாமனார்ல எங்க இருக்காங்க?
எங்க மாமியார் மாமனார்லாம் வந்தோடனே ஊரை விட்டு ஓடிட்டாங்க.
யார் நீ வீட்டுக்கு வந்தேன்னு அவங்க ஊரை விட்டு ஓடிட்டாங்க.
ஆமா, ஏன் நாங்களும் தேடி பார்த்தோம் வெளியேவும், அவங்க எங்க இருக்காங்க தெரியல.
ஆ அப்படியா?
ஆமா.
எங்கிட்ட உன்னையெல்லாம் பார்த்தா ஊரே ஓடி இருக்கணுமே. உங்க மாமியா மாமனார் ஓடுனது பெரிய விஷயம். சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் போருங்க. உங்களை மாதிரி ஆளுகளை நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிருக்கேன். போருங்க, மந்திரம் தானே செய்யணும். போருங்க.
நம்மளுக்கு நிறைய தேவை. அப்படியே செஞ்சு.
சாமி வாக்க வந்தீங்க சாமி. வீட்டுல அப்பனை ஆத்தாளி விரட்டி விட்டுட்டு எப்படி வந்து தெரு அன்னைக்கு வந்து சாமி பார்த்துக்கிறீங்க? இவங்களுக்கு மட்டும் நல்ல மாமியா மாமனாரு அமையணுமா, நல்ல பொண்ணு அமையணுமா? ஆனா இவங்க யாருக்கும் கால் ரூபா கொடுக்க மாட்டாங்களா? எப்படின்னு பாருங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா வைங்க, உங்களை அந்த கம்பை வெடிக்க வெடிக்க அடிச்சு போடுவோம், ஓடி போயிருங்க. மூஞ்சியும் முகரையும் பாரு, ஓடி போயிரு. நான் இந்த மாதிரி சாதகமே பாக்கலறேன், இந்த பொழப்பே வேணாம். ஆனா என் மண்டையில அடிச்சு ஓடி போறேன். இப்படி எல்லாம் மனுஷன் மக்களுக்கு சொல்லு, மழை பெய்ய மாட்டேங்குது, வெயில் அடிச்சு இருக்கு, உலகமே அழிஞ்சுக்கு இருக்கு. சரி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.